செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் நூறு கிராம் வெங்காயத்தை எடுத்து உரிச்சு நல்லா கழுவி வச்சாச்சு. பூண்டு நூறு கிராம் ஐம்பது கிராம் பூண்டை நல்லா தோல் உரிச்சு கழுவி வச்சாச்சு. ஐம்பது கிராம் இஞ்சியை நல்லா கட் பண்ணி வச்சாச்சு. தக்காளி தக்காளி நூறு கிராம் நூறு கிராம் தக்காளி நூறு கிராம் தக்காளி நூறு கிராம் கழுவி வச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி, புதினா, கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் மல்லி, நாலு பச்சை மிளகா எடுத்து வச்சாச்சு. ரெண்டு லெமனை கழுவி வச்சாச்சு.
நீல்
வெங்காயத்தை போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போ வெள்ளைப்பூடு இஞ்சியும் வெள்ளைப்பூடு இஞ்சியும் பூண்டும் இஞ்சியும் அரைச்சி பூண்டு இஞ்சி ஐம்பது கிராம் வச்சோம்ல, அதையும் போட்டுடலாம். உரிச்சு கட் பண்ணி
பூண்டு ஐம்பது கிராம், இஞ்சி ஐம்பது கிராம்
நாம் போட்டுடலாம்.
சொல்லு.
தக்காளி
இப்போ பிரியாணிக்கு மேக்னேட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ம் ஒரு ஸ்பூன் தயிர், ம் உப்பு சிறிதளவு
ஏய்
போட்டு மேக்னேட் பண்ணணும். மேக்னேட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊ ஊற வைக்கணும்.
வந்து சட்டி அடுப்பில் இருக்கு, கொஞ்ச நேரம் வேகணும்.
ஐயோ
வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தேன் எண்ணெய் வெங்காயம் இப்போ நம்ம எண்ணெய் வச்சிருந்தோம்ல, அதில் போட்டுடலாம். தெரியும் நகண்டுக்கலாம், போட்டுடலாம். பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா வச்சிருந்தோம்ல, அதையும் போட்டுடலாம். புதினா புதினா வச்சிருந்தோம்ல, அது கொஞ்சோண்டு வச்சிருந்தோம்ல, இதை போட்டுடலாம். இந்த புதினாவை போட்டுட்டோம். வந்து கொஞ்சோண்டு மல்லித்தலை வச்சிருந்தோம்ல, இது பேர் என்னது வச்சிருந்தோம், போட்டுடலாம்.
புதினா.
புதினா தொட போட்டுட்டோம். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல வெங்காயம், நூறு கிலோ வெங்காயம், ஐம்பது கிலோ பூண்டு, இஞ்சி, ஐம்பது கிலோ இஞ்சி போட்டு
இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்சி வச்சதை பேஸ்ட் எடுத்து சட்டியில் போட்டுடலாம்.
போட்டாச்சு. போட்டுடலாம். போட்டாச்சு. கொஞ்சமாக போடுறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நல்லா நெய் போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு கிண்டி விட்டுக்கலாம்.
ஒவ்வொரு லெக் பீஸாக போடணும்.
மேக்னெட் பண்ணி வச்சோம்ல, மேக்னெட் பண்ணி வச்சோம்ல ஒரு ஒரு லெக் பீஸாக போடலாம். ஐயோ கரண்டி. ஒரு லெக் பீஸ் போட்டாச்சு. ஒரு லெக் பீஸ் போடலாம், ஒரு லெக் பீஸ் போடலாம், ஒரு லெக் பீஸ் போடலாம், இன்னொரு லெக் பீஸ் போடலாம், இன்னொரு லெக் பீஸ் போடலாம், இன்னொரு பீஸ் போடலாம். போட்டாச்சு. இந்த மஞ்சள் தண்ணியை அப்படியே ஊற்றிடலாம். ம் வீட்டு வீட்டு பயம் சாப்பிட்டு biriyani masala பொடி, இந்த பொடியை போடலாம். தூவி விடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. எல்லா சிக்கன் மேலேயும் படணும், சரிங்களா? ஆ போட்டாச்சு. மல்லிப்பொடி போட்டுக்கலாம். மிளகாப்பொடி காரமாக இருந்தால் உங்களுக்கு காரம் வேணும், அதனால நாங்கள் மிளகா பொடியில் உங்களுக்கு காரம் வேணும்னால் போட்டுக்கோங்க, காரம் வேணாம்னாலும் போட வேணாம். போட்டுக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் மிளகாப்பொடி,
ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கலாம். போட்டாச்சு. போட்டுக்கலாம். ம் போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டுறலாம். கிண்டி விடணும். அப்புறம் நல்லா போட்டதுக்கப்புறம் உப்பு நாங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். ஆ போட்டாச்சு. ம் இருக்கு மசாலாலாம் பிடிச்சிருச்சுன்னு பார்க்கலாம்.
மசாலாலாம் பிடிச்சிருச்சான்னு பார்க்கலாம்.
மசாலா நல்லா
அங்கே பார்த்து ஊற்று.
இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றிடலாம்.
இரண்டு கப்பு தண்ணி ஊற்றணும்.
ரெண்டு கப்பி ஊற்றியாச்சு. கொஞ்சோன்னு ஊற்றிடலாம். ஆ ஜீரக சம்பா அரிசியை இப்போ போட போகிறோம். ஒரு கப்பு அரிசி போட்டாச்சு. ரெண்டு கப்பு அரிசி போடல, இன்னொரு கப்பு அரிசி போடல. உங்களுக்கு அரிசி போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி கழுவியாச்சு, ஊற்றிடலாம். சரிங்களா? அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளாட்டி சிக்கன் எப்படி வந்துருச்சுன்னு பார்க்கலாம்.
டேஸ்ட் பண்ணலாம். ம், செம்மையா வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும்.
எனக்கு அங்க ஏதோ ஒரு பிரச்சனை வரும்னு இன்ஸ்டிங்க்ட் சொல்லுது.
நாலு கப்பு போட்டோம்னா அரிசியை போட்டுடலாம். மூடி நல்லா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வாசனையே கம கமன்னு இருக்கு. நல்லா வந்திருக்குல்ல? சோறு நல்லா வந்திருக்குங்க. லெவல ஊத்திடலாம். ஏமா சுத்தி ஊத்திடலாம். ம், ஊத்தியாச்சு. பிளேட்டை நெய் ஊத்திடலாம்.
ஆ, நெய் ஊற்றிரு, அவ்வளோதான். இங்கே விடு, அள்ளித்தரேன்.
ஒரு எத்தனை ஸ்பூன் இது?
அள்ளி போடு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அள்ளி, மூணு ஸ்பூன் அள்ளி போடு.
ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போடுமா நெய்யை. நீ இப்போ ஒழுகு.
கிண்டி விட்டுருவோம். நல்லா
கிண்டி விட்டு மூடி வச்சு.
கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். டேஸ்ட் பார்த்துடலாம். என் என் கண்ணு திறந்து பார்த்துட்டு கரண்டி எடுக்கலாம். கரண்டி எடுத்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் நம்ம ரெடி பண்ண பிரியாணி செம்மையா டேஸ்டா ரெடி. எல்லாத்துக்கும் எல்லாம் போட்டு சாப்பாடு வைக்கலாம்.